வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. அரூர் அருகே பழங்குடியினர் மக்களுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தருமாறு சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள். விரிவான செய்திகள். தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த சித்தேரி மலைப்பகுதிக்கு உட்பட்ட அரசநத்தம், கலசப்பாடி, கருக்கம்பட்டி உள்ளிட்ட ஏழு கிராமங்களுக்கு செல்லக்கூடிய மலைப்பாதை தார் சாலை அமைக்கப்படாமல் காலம் காலமாக மண் சாலையாகவே உள்ளது. இந்த சாலையில் ஆங்காங்கே குண்டும் குழியும் பெரிய அளவிலான கற்களும் வழித்தடங்களில் காணப்படுகின்றன. மேலும் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவு தூரம் இந்த சாலை உள்ளதால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இங்குள்ள மக்களின் அன்றாட வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இந்த சாலையை பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் விவசாயம், கல்வி, கர்ப்பிணி பெண்கள், முதியோர், வேலைக்கு செல்வோர் உட்பட அனைத்து பணிகளுக்கும் இந்த பாதையை தான் பயன்படுத்தி செல்ல வேண்டும். இதற்கு தீர்வு இல்லாமல் ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் ஆறு மீட்டர் அகலத்தில் சாலை அமைக்க மத்திய அரசின் வனம் சுற்றுச்சூழல் காலநிலை மாறுபாட்டு துறையினர் அனுமதித்த நிலையில் தற்போது வரையில் சாலை அமைக்கும் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் தெரிவித்தனர்.